Very good morning, happy morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் ஒரே மழை தான். அப்படியே மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த கம்பியில் பாருங்களேன், மழை துளி எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்றது. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அது என்னென்ன அப்படின்னா, சில நேரங்களில் நம்மளை அறியாமல் ஒரு ஒரு இங்கிதமே இல்லாமல் நாம் பேசியிருப்போம், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பேசுவாங்கல்ல, இந்த மாதிரி இங்கிதமே இல்லாமல் பேசுகிறவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவங்க எந்த கஷ்டத்தில் இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னே தெரியாமல் ஏதாவது வாய்க்கு வரதை எல்லோரும் பேசணும் அப்படின்றதுக்காக இயல்பு அப்படிங்கிற பேரில் எதையாவது ஒன்று பேசி விட்டு போயிடுறது. அவங்களுக்கு அது தேவையே இருக்காது, இல்லை அவங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கும், அதை எதை பற்றியுமே தெ தெரியாது, அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அதுவும் தனியாக கூட பேச மாட்டாங்க, எல்லாரும் சுற்றி இருக்கும்போது அவங்க தான் பேச பேசணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எதையோ ஒன்று பேசிவிடுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுடைய மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் மனுஷங்களுக்கு தெரியறதே இல்லை. அதனால் எங்கே பேசினாலும் அறிஞ்சு பேசலாம்.